கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
போன வாட்டி கூட வேறு கேள்வி, அந்த கேள்வி வேறு மாதிரி கேட்டாங்க. உட்காருங்க, எங்கள் அப்பா அம்மா என் முன்னாடி சண்டை போட்டுனே இருக்கிறாங்க, நாங்கள் எப்படி வாழ்வோம், நல்லா இருப்போமான்னு ஒருத்தர் கேட்டாங்களே, அதே தான். எங்கே பிறந்தாலும் சரியாக வாழ வேண்டியது யார் வேலை? என் வேலை. ஏழையாக பிறக்கிறது நம்ம குற்றம் கிடையாது. எங்கள் அம்மா ஒரு விபச்சாரி, நான் பிறந்திருக்கிறேன். என் குற்றமா அது? என் குற்றமாயா? எங்கள் அப்பா விட்டு ஓட்டான் என் குடும்பத்தை, என் குற்றமா? எங்கள் அப்பா ஒரு குடிகாரன், அது என் குற்றமா? அது என் குற்றம் கிடையாது. நான் சரியாக வாழலைன்னா அது என் குற்றம். எந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலுமே அதை கையாள வேண்டியது உங்கள் வேலை, அதை வெற்றி பெற வேண்டியது உங்கள் வேலை. சூழ்நிலையை காரணம் காமிச்சிட்டு சோம்பேறி ஆகிடக்கூடாது. எந்த மாதிரி சூழ்நிலையும் ஜெயிக்க வேண்டியது யாரோட வேலை? நீங்கள் தான். அதனால் நான் வளரல, வாழ்க்கையில் முன்னேறல, சூழ்நிலை எனக்கு சரியில்லை அப்படிலாம் சொல்லாதீங்க. பொய் அதெல்லாம். எல்லாருக்குமே சூழ்நிலை. நம்மளோட மோசமான சூழ்நிலைலாம் ஒருத்தன் பெரிய ஆளாக இருக்கிறான், பார்க்குறோம் தானே. அடுத்த வேளை சாப்பாடுக்கு இல்லாதவன்லாம் எங்கேயோ ஒருத்தன் திருட்டு ஏறி வந்து இந்த நாட்டுக்கே பெரிய ஆளாகிட்டு இருக்கிறான். படிக்கிறோம் தானே, சாத்தியப்படுத்தானே. 9வது ஃபஸ்ட்டு சும்மா ஓரமாக ஏதோ பாட்டு கிட்ட மாதிரி இருந்தவன் பெரிய கவிஞனாய் இந்த உலகத்தை ஆள்றான். அவன் பாட்டுங்கெல்லாம் இன்றைக்கும் வாழ்ந்துனுக்குது. அதனால் சூழ்நிலைலாம் காரணம் கிடையாது. முயற்சி செஞ்சால் வெற்றி பெறுவோம். சூழ்நிலை மேலே காரணத்தை போட்டு நம்ம வந்து ஜாலியாக இருக்கிறதுக்கு பார்க்குறோம், அப்படிலாம் கிடையாது. எங்கே எப்படி பிறந்ததாலும் அது உங்கள் குற்றம் இல்லை. ஆனால் சரியாக வாழலைன்னா உங்கள் புத்தியை கொண்டு திறமையை வளர்த்துக்குன்னு சரியாக வாழ வேண்டியது யார்? நீங்கள் தான். புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? ஈஸியாக சொல்லிடலாம், எங்கள் அப்பா குடிக்காரரு, எனக்கு சொத்து எதுவும் சேர்த்து வைக்கல, என்னால் இந்த சமூகத்தில் போராட முடியல, ஜெயிக்கலன்னு யார் வேணால் சொல்லலாம். அதுக்காக பிறந்தா நம்ம அப்படி இல்லை. புரியுதா? நீங்கள் இல்லைங்கய்யா, நீங்கள் சூழ்நிலையை நல்லா சாதகமாக்கிட்டீங்க, அதனால் நீங்கள் வசதியாகிட்டீங்க கிடையாது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பாருங்கள், இப்போ கூட போய் வீடியோ எடுத்து பாருங்கள், அது மட்டும் நல்ல வேலை அப்பத்துலேருந்தே இருக்குது. இந்த மாதிரி சேர் இருக்காது, பிளாஸ்டிக் சேரில் உட்காந்துருப்பேன், இந்த மாதிரிலாம் இருக்காது. ஃபோன் மைக்ரோமேக்ஸ் வச்சுருந்துருப்பேன். பேசினா ஒரு சத்தம் சுன்னு சத்தம் கேட்டுனே இருந்திருக்கும். பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். கொட்டா போட்டு உட்காந்துருந்துருப்பேன். நான் தான் சூழ்நிலையை மாற்றின்னு வரேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அட்மாஸ்பியர் எப்படின்னா மாறும். சிறைச்சாலைக்கு போனேன், என்ன நிறைய கிண்டல் பண்ணுகிறாங்க, கேலி பண்ணுகிறாங்க, வாழ்ந்துன்னு தானே இருக்கிறேன். சூழ்நிலையை நான் தான் கிராஸ் பண்ணி வரணும். அதனால் சூழ்நிலையோட ஒத்திசை கொண்டு ஏழையாயிடக்கூடாது, ஒத்துக்கூடாது. நீங்கள் ஜாதியில் மட்டமாக யாருன்னா சொன்னால் நீங்கள் ஒத்துக்கூடாது. புரியுதா? உங்களால் முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்கூடாது. சாதிச்சு காட்ட வேண்டியது நீங்கள் தானே, வெற்றி பெற வேண்டியது யார்? நீங்கள் தான். அதனால் உங்கள் மேலே அக்கறையாக இருங்க, நல்லா வாழ்ந்து காட்டணும். நிறைய பேர் என்னாச்சு தெரியுமா, கல்யாணம் ஆனவுடனே நிறைய பேர் பாதி வாழ்ந்துருவான். பொண்டாட்டி என்ன சொல்கிற அவ பேச்சு கேட்டுன்னு இவர் வாழ மாட்டார். இல்லை எவனா குருன்னு ஒருத்தன் சந்திப்பான், அந்த guru என்ன சொல்லி கொடுத்துருவானா அதே செஞ்சுன்னு பிடிச்சின்னு இருப்பான்.
புரியுதா? சிக்கலில் வந்து மாட்டிப்போம். இல்லை இல்லை, நான் தான் வளமாக வாழணும், நான் தான் சரியாக இருக்கணும், நான் தான் வாழ்க்கையில் முன்னேறணும். யார் கவனமாக இருக்கணும்? யார் மேலே? எனக்கு எந்த மாதிரியான சூழ்நிலையும் வரும். MH 180 ஏதோ ஒரு ஃப்ளைட் ஒன்று எரிஞ்சிச்சு காணாமல் போயிச்சுட்டு இருந்தாலும் ஃப்ளைட்டில் போகாமல் இருப்பியாண்ணா? போய் தானேங்கிறாங்க. ரோட்டில் ஆக்சிடென்ட் நடக்குது, வண்டியில் போகாமல் இருப்பியா என்ன? புரியுதா? திருடங்கிறான், முளமாறிக்கிறான், இந்த உலகத்தில் இருந்ததுக்காக வாழாமல் இருப்பியா என்ன? எல்லாரையும் சந்தேக கண்ணோடவே பார்த்து இருந்தால் வாழ முடியுமா என்ன? நாம தான் கவனமாக இருக்கணும். அதனால் சூழ்நிலையெல்லாம் காரணம் இல்லை. எந்த சூழ்நிலையும் ஜெயிக்கிறதுக்கான தகுதி நமக்கு இருக்குது. நம்ம தான் என்ன பண்ணா, நான் மட்டமான சூழ்நிலை இருக்கிறேன் நானே நினச்சி நான் அங்கேயே இருந்தேன்னா என்ன ஆக மாட்டேன். இதுலேருந்து வெளியே வர்றது எப்படின்னு யார் யோசிக்கணும்? யோசித்தா பெரிய ஆளாயிடலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.